Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் பார்க்க போகிறோம். நாளை நாள் ஆடி மாத தேய்பிறை ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசியில் இவற்றை செய்தால் மிகுந்த அற்புதமான பலன் உங்களுக்கு உண்டாகும். எவற்றை செய்தால் மிக அற்புதமான பலன் உண்டாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை இறைவன் புரியக்கூடிய இறைவன் மனிதர்களால் பல்வேறு வடிவங்களில் வழிபாடு செய்யப்படுது. இதில் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து இறுதியில் முக்தி அளிக்கக்கூடிய தெய்வமாக நாராயண ஆகிய பெருமாளை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்கிறோம். பெருமாள் வழிபாட்டுக்குரிய சிறந்த தினங்களாக மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் வரக்கூடிய ஏகாதசி தினங்கள் இருக்குது. இதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி காமிகா ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. அந்த காமிகா ஏகாதசியில் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும் அதனால் உண்டாகக்கூடிய பலன் என்ன என்பதை குறித்தும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 21ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் ஆடியுடைய 5ஆம் தேதி. நாளை நாள் கிழமை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் சோமவார நாளில் தேய்பிறை ஆடி ஏகாதசியானது வந்திருக்கு. இந்த ஏகாதசி அதனால் ஒரு சாதாரண ஏகாதசி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி என்று சொல்லலாம். ஆக்சுவலி சூரியன் வந்து கடக ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலம் ஆடி மாதம். பராசக்தி எனப்படக்கூடிய அம்மன் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்குரிய மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. இருந்தாலும் மற்ற தெய்வங்களை இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களில் வழிபடுவதால் வாழ்வில் மேன்மையான பலன்கள் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தினம்தான் நாளை நாள் ஆடி தேய்பிறை ஏகாதசி தினமாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ஏகாதசியுடைய மகிமையை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. முற்காலத்தில் ஒரு ஊரில் வாழ்ந்த செல்வந்தர் ஒருவர் எதிர்பாராத விதத்தில் ஒரு அந்தணருடைய மரணத்திற்கு காரணமாகிவிட்டார். இதனால் அந்த செல்வந்தருக்கு மனிதர்களை கொள்வதால் உண்டாகக்கூடிய பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டுவிட்டது. அதன் காரணமாக அவருடைய வீடு, செல்வம் அனைத்தையும் இழந்து துறவியாக சென்று காட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அந்த சமயம் ஒரு துறவியிடம் சென்று தனது துக்கத்தை குறித்து வருந்த அந்த துறவி அந்த செல்வந்தரை ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி தினமான காமிகா ஏகாதசி விரதம் இருப்பதன் மகிமையும் அந்த விரத முறைகளையும் வந்து எடுத்து கூறினார். அதன்படியே அந்த செல்வந்தரும் அந்த வழிபாடை வந்து செய்தார். அதன் பிறகு அந்த செல்வந்தருடைய கனவுல வந்த பெருமாள் செல்வந்தருடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிவிட்டதாக கூறினார். இதன் பிறகு செல்வந்தர் தன் இழந்த வீடு, குடும்பம், செல்வம் ஆகிய அனைத்தையும் திரும்ப வந்து பெற்றார். ஸோ அதுதான் இந்த காமிகா ஏகாதசியுடைய சிறப்பு. நீங்கள் எல்லாமே இழந்து இருந்தாலும் உங்களுக்கு திரும்ப எல்லாமே கிடைக்க ஒரு சான்ஸ் இருக்குது. அதுதான் இந்த காமிகா ஏகாதசி.
எப்பேற்பட்ட இந்த காமிகா ஏகாதசியில் நான் சொல்கிறத முறையாக நீங்கள் வந்து பண்ணுங்க. அதாவது நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் இழந்த எல்லாத்தையுமே வந்து பெற முடியும். சரி, அப்படி என்னடா பண்ணும் சொல்டா நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். காமிகா ஏகாதசி தினமான நாளை நாள் காலையிலே வந்து எழுந்துடணும். ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து எழுந்துடணும். அதுக்கப்புறம் குளித்துடணும். குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் லக்ஷ்மி படம் இருந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டுட்டுருங்க. அப்புறம் தாமரை பூவை வந்து சமர்ப்பித்துருங்க. அப்புறம் துளசி இலைகளை வந்து கண்டிப்பாக வந்து மாலை மாதிரி ரெடி பண்ணி பெருமாள் கழுத்தில் போடணும். அப்புறமேட்டு தான் சக்கரை பொங்கல் செய்து சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்புறம் தூபங்கள் கொடுத்து தீபம் ஏற்றி விஷ்ணு சகஸ்ராமம் இல்லைனா பெருமாள் லக்ஷ்மி சோத்திரம் மந்திரங்கள் இந்த மாதிரி எது உங்களுக்கு தெரியுமோ அதை துதித்து பெருமாளை வழிபாடு செய்யணும். பொதுவாக எந்த ஒரு ஏகாதசி விரத தினமான இதாக இருந்தாலும் காலை முதல் இரவு வரை உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகுந்த பலனை தரும். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்கிறது உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி நல்லது. தற்காலத்தில் பலருக்கும் வேலை நிமித்தம் மற்றும் உடல்நல காரணமாக உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகவும் கடினமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் நாளை நாள் வந்து பூஜை மட்டும் செய்யுங்கிறத ஃபஸ்ட்டு சொன்னேன். இல்லை எனக்கு ஓகே அப்படின்னா விரதம் இருங்க. அப்படி விரதம் இருந்த பலன் நாங்கள் பெறணுன்னா நாளை நாள் எந்த உணவு சமைத்தாலும் அதில் உப்பு சேர்க்காத எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அப்புறம் பால், பழம் இந்த மாதிரிவற்றை கூட சாப்பிட்டு ஏகாதசி விரதம் மேற்கொள்ளலாம். ஏகாதசி விரத தினமான நாளை நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக கூட எல்லாமே வந்து பண்ணலாம். உங்களோட விருப்பந்தாங்க. நீங்கள் எப்படி சிம்பிளாக பண்ணாலும் அதுக்கு உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் போதைப் பொருட்கள் உபயோகிக்கிறது, புழல் உணவுகள் சாப்பிடுவது இந்த மாதிரியானவற்றை தவிர்த்துருங்க. இது ரொம்பவே ஆபத்து. அதாவது அந்த நான்வெஜ் தான் சொல்கிறேன், அதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஆபத்து. அதனால் நாளை நாள் அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு மாலையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து போங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. பின்பு வீட்டுக்கு திரும்பியதும் பூஜரையில் பெருமாளுக்கு நெய்வேத்தி வைக்கப்பட்ட துளசி இலையை வந்து பீத்து நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. ஸோ சிறிதளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதுனால பெரிதளவு உங்களுக்கு பலன் வந்து கிடைக்கும். உங்களுடைய உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் திரிகோண அர்ப்பணிப்போடு இந்த காமிகா ஏகாதசியில் விரதம் இருந்தீங்கன்னா அனைத்து துன்பங்கள்லேருந்து பாவங்கள்லேருந்து விடுபட்டு இழந்த எல்லா சொத்துக்களையும் உங்களால் பெற முடியும். இது சாஸ்திரத்திலே கூறப்படுது. அதே போல் பசு கன்றுக்கு நாளை நாள் தானம் செய்தால் நல்ல பலன். குரு சோஸ்திராவில் கிரகணம் போது ஸ்தானம் செய்தால், அஸ்வமேத யோகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் பசு கன்றுக்கு தானம் செய்தால் நாளை நாள் கிடைக்கும். அதனால் பசு கன்றுக்கு உங்களால் முடிஞ்சதை தானம் செய்யுங்க.
இப்படி காமிகா ஏகாதசி விரதம் மேற்கொள்ளக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் யம பயம் மற்றும் மரண பயம் உண்டாகவே உண்டாகாது. மறுபிறவி இல்லா முக்தி நிலையை கிடைக்க பெறுவீங்க. பித்ரு தோஷங்கள் எவ்வளவு இருந்தாலும் அது அத்தனையுமே நீங்கும். செல்வ வளமிக்க வாழ்க்கைக்கும் நோய்கள் பிடிக்காத உடல் மற்றும் நீண்ட ஆயுள் கிடைக்கும். இந்த காமிகா ஏகாதசியில் விரதம் அனுஷ்டிப்பதால் இவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது சான்றோர்களே சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஆடி தேய்பிறை ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க முடியாதவங்க நாளை நாள் சிம்பிளாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்க. இல்லை பாராயணத்தை செய்து கேட்டுக்கிட்டாவது வேலை செய்யுங்க. இந்த மாதிரி செய்தால் கூட விரதம் மேற்கொண்ட பலன்களை பெற முடியும். அதாவது பூஜை செய்த பலனை பெற முடியும். இது போன்று கண்டிப்பாக நாளை நாள் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஆக்சுவலி இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் நாளை நாள் செய்யணும். அது என்னன்னா தானம். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் இந்த நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் மட்டும் ஒரு சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாட்சாண்ய காலம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணிய காலமானது ஆரம்பமாகுது. இதில் சூரியனிலிருந்து நிறைய ஒளிக்கதிர்கள் வெளியேறும். அது எல்லாமே பாசிட்டிவ் வைபை கொண்டு வரும். அதனால தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் இப்போ வரைக்கும் இந்த மாதத்தில் விதவிதப்பதை வைத்திருக்கிறாங்க. அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கு காரணம் என்னென்னா, ஆடியில் விதை விதைச்சா சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற அந்த பழமொழியே உருவாச்சு. ஸோ அந்த பழமொழிக்கேற்ப ஆடி தேய்பிறை ஏகாதசியில் பெருமாளுக்கு உகந்த துளசியை நீங்கள் வாங்கி வைத்து வளர்க்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். ஸோ அதனால் நாளை நாள் அதை ட்ரை பண்ண மறக்காதீங்க. துளசி செடி வளர்த்தா என்னோட தலையெழுத்து மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். அதனால் உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத கூடிய விரைவில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எது செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் உங்களுக்கு பக்கத்தில் என்ன பெருமாள் கோவில் இருக்கோ அங்கே போய் அமைதியாக உட்காந்து தியானம் மாதிரியாவது பண்ணுங்கள். ஸோ நாளை நாள் இந்த புண்ணிய நாளில் நீங்கள் உங்கள் காலை அந்த இடத்துல பதித்தாவே சாபம் நீங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். ஸோ நாளை ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. யாரும் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏகாதசியுடைய சிறப்பை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஏகாதசியுடைய சிறப்பை பற்றி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஸோ இதை அனைவரும் பார்த்து கண்டிப்பாக பயனடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஏகாதசி பற்றிய முழு சிறப்புகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு ஏகாதசி விரதம் இருந்து அவங்களும் பலன் பெறட்டும்.
இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ இனி போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற ஆடி மாதம் ஸ்பெஷல் தாள்களை எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.